Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தமாய் சொல்ல போகிறார்? ஆதியாகமம் பதினாறு பதிமூணுல சொல்லுகிறது, நீர் என்னை காண்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை காண்கிறவராய் இருக்கிறேன் என்று சொல்லி. ஆமென். நீ எந்த இடத்துல இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில அகப்பட்டு இருந்தாலும், எப்பேற்பட்ட போராட்டத்தின் மத்தியில் இருந்தாலும், நான் உன்னை காண்கிறவராய் இருக்கிறேன், நான் உன்னை விடுவிக்கிறவராய் இருக்கிறேன், நான் உன்னுடைய சூழ்நிலையை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறேன். உன் தனிமையில, உன் இயலாமையில நான் உனக்கு துணை நின்று எல்லாவற்றிலும் உன்னை விடுவித்து உனக்கு துணையாய் இருந்து ஆசீர்வதிக்க நான் வல்லவராய் இருக்கிறேன். நான் உன்னை காண்கிறவராய், உன் வேதனைகளை அறிகிறவராய், உன் உபத்திரவத்தை அறிகிறவராய், உன் தனிமையை அறிகிறவராய் நான் இருக்கிறேன் என்று சொல்லி தேவன் இன்னைக்கு நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஒருவேளை நீங்க கலங்கி இருப்பீங்க அப்படின்னா, தனிமையில இருப்பீங்கன்னா, யார் எனக்கு துணை நிற்பார், யார் என்னோடு கூட வருவார், யார் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி என்னை கண்ணோக்கி பார்ப்பதற்கும் யாரும் இல்லையே, என்னை விசாரிப்பதற்கும் யாரும் இல்லை என்று சொல்லி சில விதமான சூழ்நிலையினால, விரக்தியினால நீங்கள் நொந்து உடைந்து போகிறவர்களால் இருந்தால் என் தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து தான் சொல்கிறார், நான் உன்னை காண்கிற தேவனாயிருக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிற தேவனாயிருக்கிறேன், நான் உன்னை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறேன், நானே உன் மேய்ப்பர், நானே உன்னை காண்கிறவராயிருக்கிறேன் என்று சொல்லி தேவன் இந்த காலை வேளை நம்மளை பார்த்து சொல்கிறார். ஆகவே திகைந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, உடைந்து போகாதீங்க. அவர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நம்முடைய சூழ்நிலையை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நம்மளை விசாரிக்கிறவராயிருக்கிறார். ஆகவே உங்களுடைய கவலைகளை அவர் மேல் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தரே பார்த்து கொள்வார். அவர் நம்மை காண்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.